வணக்கம் மாயம் ஸ்டூடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. China வை பற்றி பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, அந்த குறையை இன்னைக்கு தீர்த்துடுறேங்க. மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி china ல மர்ம காய்ச்சல் பரவிக்கிட்டு இருக்குன்னு ஒரு செய்தி வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சீனாவில் பரவும் மர்ம காய்ச்சல். ஏன்பா இந்த கேப்ஷனை ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னு நீங்கள் சந்தேகிக்கிறீங்கன்னா கரெக்டு மக்களே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதி வாக்கு, it means December மாதம் முடிகிற தருவாயில் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் ஆரம்பம், இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்த கேப்ஷனை நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தோம். நாங்கள் இந்த சேட்டலைட் நியூஸ் சேனல்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ ஃபுல்லாக இந்த விஷயத்தை நாங்கள் கவர் பண்ண ஆரம்பிச்சதோட ஆரம்ப புள்ளி அங்கே தான். ஏன்னா கொரோனா ஸ்ப்ரெட்டிங் இருக்குல்ல, அதோட ஆரம்பமே இந்த இடம் தான். சீனாவில் ஏதோ மர்மமான காய்ச்சல் இந்த டிசம்பர் மாதம் இறுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பரவிக்கிட்டு இருந்துச்சு. அந்த காய்ச்சல் சார்ந்து அந்த டைமில் யாரும் பெருசாக கேர் பண்ணவே இல்லை. WHO உட்பட சொல்கிறேன், பெருசாக கேர் பண்ணவே இல்லை. ஏதோ ஒரு காய்ச்சல் பரவுது அசாதாரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அலட்சியப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் எங்கே கொண்டு வந்து விட்டுச்சு? Corona virus. அங்கங்கே வேக்சின் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சி உடம்புல ஏற்றி ஒன்று பத்தாது ரெண்டு மூணு போடுங்க, பூஸ்ட் ஏற்றுங்கன்னு சொல்லி அதுக்கு சர்டிஃபிகேட் இருந்தால் தான் அந்த இடத்துல விடுவோம் இந்த இடத்துல விடுவோம்னு சொல்லி இது வரைக்கும் வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ விஷயங்கள் நடந்ததோட ஆரம்பமே அந்த இடம் தான். மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி china ல இப்போ திரும்பவும் மர்ம காய்ச்சல் ஒன்று பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நாட்கள் திரும்புதுன்ற மாதிரி தான் இந்த நியூஸை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் பண்ணாப்பா சொல்கிறா, இப்போ திருப்பி ஊரடங்கு கொண்டு வந்துருவாங்களா? இப்படி பயந்துடாதீங்க மக்களே, இது நடக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா WHO இப்போ உடனே ரியாக்ட் பண்ணிட்டாங்க. இது போல் செய்தி வெளியான உடனே இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே WHO தான் அந்த டைமில் பெருசாக ரியாக்டே பண்ணாமல் இருந்து நிறைய குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாச்சு. அதை பற்றிலாம் நான் போக போக சொல்கிறேன். china வில் அதுவும் குறிப்பாக அந்த வடக்கு china பகுதி இருக்குல்ல, அங்கே pneumonia outbreak ஏற்பட்டிருக்கிறதா அந்த தகவலுங்க. அதுவும் குறிப்பாக குழந்தைங்க இருக்காங்களா, சின்ன சின்ன பசங்க, அவங்கள டார்கெட் பண்ணி இந்த pneumonia outbreak ஏற்பட்டிருக்கிறதா ஒரு மிகப்பெரிய செய்தி வலம் வர ஆரம்பிச்சுது. இது எங்கே போய் நின்றுச்சுன்னா possibility of another covid like out பிரேக்னு சொல்லியிருந்தாங்க. சீன ஊடகங்கள் தரப்புலையும் இதே போல தான் வெளியாச்சு செய்தி இந்த சாயல் சார்ந்து. சர்வதேச ஊடகங்கள் குறிப்பாக வெஸ்டர்ன் மீடியாஸ் இருக்குல்ல, அவங்க இதை பெரிய நியூஸாக மாற்றிட்டாங்க. china திரும்ப ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா கொரோனா வைரஸ் மாதிரியே வேற ஏதோ ஒரு வைரஸ் தொற்று china ல ஏற்பட்டிருக்கலாம், அது சார்ந்து தான் குழந்தைங்களுக்கு இந்த நிமோனியா பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம்னு அசம்ஷன்ஸை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செய்தி வெளியே வந்ததுமே முடிச்சாங்க பாருங்க WHO, இந்த வாட்டி நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு சில அட்வைசரிஸை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க, வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. சீனர்கள் இதெல்லாம் பண்ணுங்க, சீனர்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க, இதுக்கப்புறம் இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு அவங்க எல்லாத்தையும் வகுத்து ஒரு பட்டியலை வெளியிட்டாங்க WHO. அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்கன்னா, take flu covid other recommended vaccination அப்படின்னு தான் முதல்ல ஆரம்பித்தாங்களே. அதாவது ஃப்ளூவை தடுக்கிறதுக்கு தடுப்பு மருந்துகள் இருக்குல்ல, அதை போடுங்க. கொரோனா வேக்சின் போடாதவங்க அந்த வேக்சினை போடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் ஏற்படுற வாய்ப்பு இருந்தாலே நீங்கள் இதெல்லாம் போட்டு உஷாராயிடுங்கன்னு WHO சொல்லுது முதல் விஷயம். ரெண்டாவது, keep distance from people who are ill. அதாவது உடம்பு முடியாமல் இருப்பாங்களே, இந்த புதுவிதமான நிமோனியா பிரச்சனையில் ஏற்பட்டு பாதிக்கப்படுறவங்க, அப்பேற்பட்ட மக்கள் கிட்ட இருந்து நீங்கள் தள்ளி இருங்க. சமூக இடைவெளியை நீங்கள் மற்றவங்க கிட்ட ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த இல் பீப்புள் கிட்ட இருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க ரெண்டாவது. மூணாவது விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, stay at home if you have symptoms such as cough, runny nose, sneezing etcetera. ஒன்றும் இல்லை, கொரோனா அறிகுறிகள் உங்களுக்கு தென்படுது அப்படின்னா நீங்கள் மற்றவங்களிருந்து தள்ளி இருங்க, நீங்கள் ஒரு கேரியராக இருந்து அவங்களுக்கு போயிட்டு இந்த பிரச்சனையை கொடுத்துட போறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இருமல், மூக்கு ஒழுகிக்கிட்டே இருக்கிறது, அப்புறம் தும்மல் அதிகமாக வந்துட்டே இருக்கிறது, இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலே நீங்கள் அலட்சியப்படுத்த வேணாம், வீட்டுக்குள்ளேயே இருங்க ராசாங்களா, வெளியே வந்து மற்றவங்களை பரப்பி விட்டு போயிடாதீங்க அப்படின்னாங்க. நாலாவது விஷயம், get tested for covid nineteen if needed. தேவைப்பட்டால் இந்த கோவிட் நைன்டீன் டெஸ்ட் இருக்குல்ல, சோதனை, அதில் பாசிட்டிவ்னு வரக்கூடாது, நெகட்டிவ்னு வரணும், ஓகேவா ரிசல்ட்டு, அந்த சோதனையை போய் நீங்கள் எடுத்துருங்க அப்படின்னாங்க. அஞ்சாவது விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, wear mask in public especially if you have symptoms of respiratory illness. மூச்சு திணறல் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கம்பல்சரியாக மாஸ்க் அணிங்க. அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கிறவங்களா இருந்தாலும் பொது வழிக்கு போகிறப்ப மாஸ்க்கை கட்டாயமாக அணிஞ்சிட்டு போங்க அப்படின்னாங்க. ஆறாவது விஷயம் என்ன சொன்னாங்க, என்ஷூர் குட் வென்டிலேஷன். காற்றோட்டமான பகுதி இருக்குல்ல, அங்கேயே நீங்கள் ஃபுல்லாக இருக்க பாருங்க, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அடப்பட்டு இருக்காது, காற்றோட்டமாக இருங்க அப்படின்னு சொன்னாங்க. இது எதுக்காக WHO சொல்லணும்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொரோனா டைம்ல இதே தான் சொன்னாங்க, அதுதான் இங்கேயும். ஏழாவது விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, keep up hand hygiene and frequent hand washing. முடிஞ்ச அளவுக்கு கைகளை சுத்தமாக வச்சிருங்க எப்போவுமே. ஏன்னா இந்த கைகளை நோய் கிருமிகள் அமர்ந்து நாம கண்ணு காது மூக்குன்னு கைகளை கொண்டு போகிறப்போ அங்கே இருக்க துளைகள் வழியாக உடம்புக்குள்ள ஈஸியாக அந்த நோய் கிருமி போயிடக்கூடாது சொல்லிட்டு தான் இந்த வேலையை பார்க்க சொன்னாங்க. எத்தனை ஏழு விதமான வழிகாட்டல்கள் WHO உடனே வெளியிட்டுச்சு. பட் இதை மைண்டில் தெளிவாக வச்சுங்க மக்களே, இதுதான் பிரச்சனை அப்படின்னு china சொல்லவே இல்லை. செய்தியை ஊடகங்களில் வெளியாச்சு, அவ்வளோதான், தகவல் கசிஞ்சதுன்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கே WHO இப்படி ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ரியாக்ட் பண்ணதோ WHO நிற்கலையே, இதுக்கு மேலே ஒரு வேலையை பார்த்தாங்க. அதுவும் சொல்கிறேன்னு, சீனாவில் மூச்சு திணறல் பிரச்சனை அதிகரிச்சிருக்குன்னு பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணாங்க WHO. குழந்தைங்களுக்கு தான் அதிக அளவில் அந்த திடீர் காய்ச்சல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, இது ஏதாவது புதிய நோய் தாக்கமா என்ன அப்படின்னு WHO question பண்ணுது. யாரை? சைனாவை கொஸ்டின் பண்ணுது.
International health regulations mechanism இருக்குல்ல, இதன் அடிப்படையில் china பதிலளிச்சே ஆகணும் அப்படின்னு கேட்டாங்க. போன வாட்டி வாங்கின அடி அப்படிங்க WHO, அதான் இந்த வாட்டி இவ்வளோ தூரம் ஸ்பீடாக ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதே கேள்விதான் மனசில் வரும், ப்ரோ WHO இவ்வளோ ஸ்பீடாக ரியாக்ட் பண்ணுதா, நம்பவே முடியலையேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த வைரஸ் முதல்ல ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சதுல இந்த கொரோனா வைரஸ், அந்த டைமில் உலக நாடுகள் எல்லாம் அதை உஹான் வைரஸ் தான் சொல்லிட்டு இருந்துச்சு. உஹான்னா குழம்பிடாதீங்க, china ல இருக்க ஹூபே அப்படின்ற மாகாணத்தில் இருக்கிற ஒரு சிட்டிக்கு பேர் தான் உஹான். அந்த உஹான்ல தான் ஒரு சீ ஃபுட் மார்க்கெட் இருக்கு. அங்கிருந்து இந்த கொரோனா வைரஸ் பரவுச்சு அப்படின்றதுனாலேயே எல்லாரும் உஹான் வைரஸ் அந்த பேரை வச்சாங்க. அந்த பேர் வர இன்னொரு காரணமும் இருக்கு. அதே உஹான்ல ஒரு லேப் இருந்துச்சு. அந்த லேப்ல ஆக்சிடென்டலா இந்த வைரஸ் வெளியே எஸ்கேப் ஆயிருக்கலாம் ஆராய்ச்சியின் போது. ஸோ அதனாலே உஹான் வைரஸ்னு பேரை வச்சிருந்தாங்க. இதுக்கு கடுப்பானது china வோ இல்லையோ WHO உடனே பிரஸ் மீட்டை வச்சு அவங்க பேரை மாத்திட்டாங்க. உஹான் வைரஸ்லாம் இனிமேல் யாருமே சொல்லக்கூடாது, அதுக்கு பேரு கோவிட் நைன்டீன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு china எதுக்கெல்லாம் குத்தம் சாட்டிக்கிட்டே இருக்கீங்க. நிறைய நாடுகளில் நிறைய நோய் கிருமிகளை பரவி இருக்கு. அப்புறம் நம்ம இந்த கண்ட்ரி பேரை வச்சா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது எதுக்கு china வை ஒரு வைரஸ் ஆரிஜினா கொண்டு இருக்குன்னு இந்த கொரோனா வைரஸ் விஷயம் நம்ம உகான் வைரஸ்னு சொல்லி கூப்பிடணும், அப்படிலாம் கூப்பிடாதீங்க அப்படின்ட்டு china வுக்காக நேரடியாக களத்துல இறங்கி பஞ்சாயத்து பண்ணி china வை காப்பாற்றின ஒரு அமைப்பு தான் WHO. இது ஒரு கட்டத்தில் பேரையே மாத்தலாம் சொன்னாங்க. இது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கிடையாது, C H O, it means Chinese health organisation அப்படிலாம் கலாச்சிருந்தாங்க. அவ்வளோ அடிகள் வாங்குச்சு WHO அந்த டைம்ல. அதனாலே என்னவோ இந்த வாட்டி நாங்கள் கேட்குறோம் முதல்ல போயிட்டுன்னு கேட்டிருக்காங்க. WHO இப்படி கேட்கும்னு china சத்தியமாக நினச்சே பார்த்துருக்காதுங்க. china உடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்த வடக்கு சீன பகுதி இருக்குல்ல, அங்கே அஃபிஷியல்ஸ் அனுப்பி இந்த சுகாதாரத்துறை அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு பண்ண வச்சிட்டாங்க. இதை WHO நம்மளை கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரில. திரும்ப ஒரு கொரோனா வைரஸ் எதனா இங்கேருந்து கிளம்பி போயிடுச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஏற்கனவே உலக நாடுகள் நம்ம மேலே செம கடுப்பில் இருக்கு. ஏன்னா அந்த கொரோனா வைரஸ் விஷயத்தில் நம்ம ஆரம்பத்தில் தகவல்களை வெளியிடாம ரொம்ப லேட்டாக வெளியிட்டோம். ஸோ இதனால தான் இந்த அளவுக்கு உலகமே பாதிக்கப்பட்டு நம்ம மேலே கடுப்பில் இருக்காங்க. திரும்ப ஒன்று அது போல் நடந்துச்சுன்னா நம்மளை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அஃபிஷியல்ஸ் அங்கே அனுப்பி விட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு ப்ரோக்ராம் இருக்குங்க, அதுக்கு பேர் ப்ரோமெட் அப்படின்னு சொல்லுவாங்க. It means programme for monitoring emerging diseases. புதுசு புதுசாக ஏதாவது நோய் கிருமி ஒன்று அப்படி பரவ ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க, இதை ஃபுல்லாக மானிட்டர் பண்ணுறதுக்கான ஒரு பிரத்யேக திட்டம் தான் இந்த அமைப்பு கொண்டிருக்க திட்டம். அப்பேற்பட்ட அமைப்பு உட்பட பல அமைப்புகள் சேர்ந்து china ல இந்த புதுசாக ஏதோ பரவிட்டு இருக்குன்னு சொல்கிற மர்ம காய்ச்சல் அது என்னன்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்க முற்பட்டாங்க. அது சார்ந்த ஆய்வுகளையும் ஃபுல்லாக அவங்க கண்டக்ட் பண்ணாங்க. இந்த ஆய்வு முடிவில் என்ன தெரியுமா அவங்க ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க? கடந்த மே மாதம் அண்ட் அக்டோபர் மாதத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு சில விஷயங்கள் பரவுச்சு, அதே தான் இப்பயும் பரவுதே தவிர WHO கேட்குற மாதிரி புதுசாக ஏதோ நோய்க்கிருமி இல்லைங்க அப்படின்னு china சொல்லுச்சு. china சொன்ன விஷயத்தை இன்னும் நம்ம எலாபரேட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு விஷயம் டேர்ம் பண்ணாங்களே மே அக்டோபர்னு, அப்போ என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம்.
கடந்த மே மாதம் முதல் பார்த்தீங்கன்னா china வில் இப்போ வரைக்கும் மைக்கோபிளாஸ்மா நிமோனியா காமன் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனான இது பரவிக்கிட்டு இருக்கு. ஓகேவா, அது மாற்றுக்கிறது கிடையாது. இது என்ன பண்ணுதுன்னா china வில் இருக்க யங்கர் சில்ட்ரன் இருக்காங்களே அவங்கள டார்கெட் பண்ணி ஃபுல்லாக அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த செஞ்சது இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து பரவுறதா சொன்னாங்களே, அதுக்கு பேர் இன்ஃப்ளூயன்சா, இந்த ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸ் ஆர்எஸ்வின்னு சொல்லுவோம், அண்ட் அடனோ வைரஸ், இதோட பாதிப்புகள் காரணம்னு சொல்லியிருந்தாங்க. அது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் டபிள்யூஹெச்ஓட சந்தேகம் என்னன்னா, இந்த ரெண்டு மாதங்களில் நிகழ்ந்த இந்த ரெண்டு விஷயங்களை தாண்டி வேற எதனா இருக்கா இல்லையா china வில், அதை ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லுங்கன்றத அவங்களோட சாராம்சமே. இதுக்கு தான் china இவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கு. No unusual virus behind surge in cases. china வில் திடீர் திடீர்னு இந்த நிமோனியா கேசஸ் இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்குல்ல, இதுக்கு நோ அன்யூஷுவல் வைரஸ்னு சொல்லியிருக்காங்க. புதுசாக வேற ஒரு வைரஸில் வந்து இந்த பிரச்சனைகள் ஏற்படலை. இந்த மே அக்டோபரில் பார்த்த பிரச்சனை தான் இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அவ்வளோதான். கேசஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறது உண்மை, பட் அதுக்கு பின்னாடி புதுசாக எந்த வைரஸும் இல்லைன்றாங்க. புதுசாக எந்த பேத்தஜனும் இப்போ வரைக்கும் இங்கே கண்டறியப்படலை. ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் தான் இப்போ காணப்பட்டுட்டு இருக்கு. குழந்தைங்களுக்கு வர்ற பொதுவான காய்ச்சல் தான் இது, அதை நாம் பெருசு பண்ண வேண்டாம் அப்படின்னு china சொல்லுது. WHO வழக்கமாக எப்பவுமே கேட்குற ஒரு வேண்டுகோள் தான் இது, அதுதான் இப்போ கேட்டிருக்காங்க அப்படின்னு china பூசி மழுகி இருக்கு. ஆனால் WHO எதுக்காக இவ்வளோ ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பச்சையாக நம்மளுக்கே தெரியுது. ஆனால் china சொல்கிறது அவங்க ஒவ்வொரு கண்ட்ரிலையும் கேட்பாங்கப்பா, இது போல் புதுசாக தான் நோய் கிருமி பரவ ஆரம்பிக்குது, அந்த சந்தேகம் இருக்குது அப்படின்னா அப்படிதான் china வை கேட்டிருக்காங்க. வஞ்சம் மிச்சம் china வை கேட்கலன்ற டோனில் தான் அவங்களோட இந்த ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குங்க. china சொல்கிறது எல்லாத்தையும் உண்மை நம்ம எடுத்துக்க முடியுமா? உதாரணத்துக்கு கொரோனா வைரஸ் விஷயத்தை எடுத்துக்கங்க. அந்த கண்ட்ரியில் ஏதோ மர்மமான காய்ச்சல் பரவுதுன்ற செய்தி மினிமம் பத்து நாட்கள் வரைக்கும் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த பத்து நாட்கள் வரைக்கும் பார்டர் அவங்க க்ளோஸ் பண்ணவே இல்லை. அவ்வளோ எதுக்கு, கொரோனா வைரஸ் தான் கன்ஃபார்ம் ஆன பிற்பாடும் கூட அந்த பார்டர் அவங்க க்ளோஸ் பண்ணல, ஏர்போர்ட்டெல்லாம் மூடலை. அங்கேருந்த விமானங்கள் பல நாடுகளுக்கு பறந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இந்த தொழிற்சாலைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்டை உற்பத்தி பண்ணி அதை பல பகுதிகளுக்கு அனுப்புவாங்களே, அது போல தான் china ன்ற ஃபேக்ட்ரியில் உருவான அந்த கொரோனா வைரஸை நிறையா நாடுகளுக்கு அனுப்புறதுக்கு விமானங்களை பயன்படுத்துகிற மாதிரி தான் அமைஞ்சிருந்துச்சு. ஏன்னா அங்கேருந்து பல பேர் சொந்த நாடு திரும்பணுன்ட்டு china லேருந்து விமானத்தில் கிளம்பி போனாங்களா, அவங்க போயிட்டு லேண்ட் ஆனதுமே அந்த குறிப்பிட்ட கண்ட்ரியில் கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட்டிங்னு செய்தி வெளியே வர ஆரம்பிச்சது. உலக நாடுகள் பெரும்பாலும் இந்த கொரோனா வைரஸில் பாதிக்கப்பட காரணமே china வில் லேட்டாக ரியாக்ட் பண்ணது தான். அவங்க ஏர்போர்ட்ஸை மூடாமல் விட்டு பல பேர் அங்கேருந்து வெளியே வந்ததுனால தான் அவ்வளோ தூரம் கொரோனா தொற்றை மக்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. அப்பேற்பட்ட china அந்த டைமில் எவ்வளோ நாடுகள் குற்றம் சுமத்தியும் ஒன்றுத்த கூட ஏற்றுக்கலையே. அவங்க கண்ட்ரியில் உயிரிழக்கிறவங்களோட இந்த கொரோனாவில் உயிரிழப்பாங்களே அவங்களோட நம்பர்ஸையே குறைச்சி காட்டினதாக தான் இன்னொரு பெரிய குற்றச்சாட்டே எழுந்துச்சு. இப்போ வரைக்கும் கொரோனா வைரஸோட ஆரிஜினே தெரிலங்க. ஏன்னா ஒரு நோய் கிருமிக்கு எதிரான தடுப்பு மருந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதோட ஆரிஜின் தெரியணும். இப்போ இந்த ஜூனாட்டிக் டிசீஸ் இருக்குல்ல, குழம்பிடாதீங்க. விலங்குகள் மூலமாக ஒரு நோய் கிருமி பரவி அது நோயை ஏற்படுத்தும், அதுதான் ஜூனாட்டிக்னு சொல்லுவாங்க. இந்த கொரோனா வைரஸும் ஜூனாட்டிக் டிசீஸ்க்குள்ளே வர்றது தான். இதை கிளைம் பண்ணுறது china வே கிளைம் பண்ணுற விஷயம் தான். ஆனால் அது எந்த விலங்கினம் இப்போ வரைக்கும் தெரியல. எறும்பு திண்ணியா, பழ வவ்வாலா, இல்லை கடல்சார் உயிரினங்களா, யாருக்கு எதற்கும் புலப்படலை. ஸோ இதனால தான் நம்ம என்ன தான் கொரோனா விஷயத்தில் நிறைய வேக்சின்ஸ் கண்டுபிடிச்சாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமானதாக இல்லை. வேக்சின் போட்டவங்களுக்கும் கொரோனா தொற்று திரும்ப ஏற்படுது. இந்த நிதர்சனம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஆரிஜின் மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியன்ட்டான ஒரு வேக்சினை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். பட் இப்போ வரைக்கும் ஆரிஜின் தெரியல. சைனீஸ் கவர்மெண்ட் அதை தெரிஞ்சே சொல்லாமல் இருக்காங்களா, எங்கன்னா பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு, இல்லை உண்மையிலே உங்களுக்கு தெரியலையா? இதெல்லாம் ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஸோ கடந்த காலத்துக்கு போனீங்கன்னா china மேலே இவ்வளோ விஷயங்கள் அடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்பேற்பட்ட china தான் இப்போ சொல்லியிருக்கிறது புதுசால எந்த நோய் கிருமியும் இல்லை, பழசு தான் அப்படி உலாவிட்டு இருக்கு, அதனால தான் சர்ஜ் ஆயிருக்கு கேஸ் எல்லாமே அப்படின்னு இருக்காங்க. நம்புறீங்களா என்ன? இதை பார்க்கலாம். இன்னொன்றை கிளப்பி விடுறதுக்கு china தயாராக இருக்கோ அப்படின்ற அச்சம் எனக்கு எழுந்திருக்கு. மக்கள் உங்களுக்கு உங்களோட பதில்களை கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.